الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رحمة العالمين وعلى آله وأصحابه وكل أمة أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفرقان المجيد: ألم نشرح لك صدرك. قال رسول الله صلى الله عليه وسلم: إن لكل أمة فتنة وفتنة أمة المال. ரவாஹு திர்மிதி. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் எத்தனையோ மனிதர்களை வாழ வைத்திருக்கிறான், எத்தனையோ மா மனிதர்களை வாழ வைத்திருக்கிறான், மேலும் எத்தனையோ மன்னர்களை வாழ வைத்திருக்கிறான். என்றாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்ததற்கு பின்னாலும் நம்மளுடைய உள்ளத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொலைநோக்கு பார்வை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லும் பொழுது, அலம் நஷ்ரஹ் லக சதுரக், நபியே நாயகமே உங்களுடைய இதயத்தை நாம் விரிவாக்கவில்லையா என்று கேட்கிறான். ஏனென்று சொன்னால் அல்லாஹு தாலா எப்பொழுது ஒருவனுடைய மனதை விரிவாக்கி விட்டானோ அவனுடைய சொல்லாக இருக்கட்டும், செயலாக இருக்கட்டும், அங்கீகாரமாக இருக்கட்டும், அனைத்துமே தூரநோக்கு சிந்தனையாக அமையும், சீராக அமையும் என்று அல்லாஹு தாலா அதை வைத்திருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் அதை போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லாக இருக்கட்டும், செயலாக இருக்கட்டும், அங்கீகாரங்களாக இருக்கட்டும், அனைத்துமே தொலைநோக்கு சிந்தனையாக அமைந்தது. ஏனென்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்வதற்கு முன்பதாக முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபியை, இளைஞ ஒரு சஹாபி, இளம் வயது சஹாபியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்து மதீனாவுக்கு அனுப்பி வைக்கிறார்கள். அப்பொழுது முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னார்கள், நீங்கள் ஒவ்வொரு வருடமும் என்னை நீங்கள் பார்க்க வர வேண்டும். அப்பொழுது மதீனாவில் இருக்கக்கூடிய நபர்களை யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களை நீங்கள் அழைத்து வர வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போல முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவில் இருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு செல்கிறார்கள். அப்பொழுது நாம் பார்க்க வேண்டும், மதீனாவில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அல்லாஹ் என்றால் யார் என்று தெரியாது, ரசூலுல்லாஹ் என்றால் யார் என்று தெரியாது, மேலும் இஸ்லாத்தினுடைய முகவரி அவர்களுக்கு இல்லை. அப்படி இருந்தும் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதலாவது வருடம் 12 நபர்களை அழைத்து வந்தார்கள். அதற்கு பின்பதாக 72 நபர்களை அழைத்து வந்தார்கள். ஆனால் மூன்றாவது வருடம் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனியாக வந்தார்கள். ஏனென்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொல்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், நான் அவர்களை அனைவரையும் நான் அழைத்து வர எனக்கு சக்தி இல்லை. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நீங்கள் வந்து மதீனாவினுடைய அனைத்து நபர்களையும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்று முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். ஏனென்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிந்தது யாரை எந்த இடத்தில் அமர்த்த வேண்டும், எந்த நேரத்தில் அனுப்ப வேண்டும், யாரை எந்த இடத்தில் வைத்தால் சரியாக இருக்கும் என்ற ஒரு தூரநோக்கு சிந்தனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்தது. எனவே முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி வைத்தார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் முறையாக மதீனாவிற்கு செல்லும் பொழுது அந்த மக்கள்கள், நகரத்தில் உள்ள அனைத்து மக்களும் தன்னுடைய வாசலில் நின்று தால அல் பத்ரு அலைனா என்று வாசித்தார்கள். ஏனென்று சொன்னால் ஒரு முகம் தெரியாத ஒரு நபரை அவருடைய முகவரியை வைத்து முகத்தை நிலவிற்கு ஒப்பிட்டார்கள் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தூர நோக்கு சிந்தனை அவ்வாறு அணிந்தது. அது மட்டும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சிறிய தந்தையை பார்த்து சொல்கிறார்கள், தந்தையை நீங்கள் வட்டியை கைவிட்டு விடுங்கள் என்று சொன்னார்கள். அது மட்டும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்த ஒரு செய்தியில் சொல்லும் பொழுது, இன்னலி குல்லி உம்மத்தின் ஃபித்னத்தன் வ ஃபித்னத்தி உம்மத்தில் மால், நிச்சயமாக எல்லா கூட்டத்தார்களுக்கும் ஒவ்வொரு குழப்பம் இருந்தது. எனவே தந்தையே, இந்த உம்மத்தினுடைய குழப்பமாகிறது இந்த பணமாக இருக்கிறது, எனவே இந்த வட்டியை விட்டு நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். இந்த ஒரு சொல்லை வைத்து இன்று நாம் பார்க்கிறோம், மேக்சிமம் ஆஃப் the Muslims இந்த வட்டியையும் மேலும் பணத்தில் இருக்கக்கூடிய மோகத்தையும் விட்டு விலகி இருக்கிறார்கள் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தொலைநோக்கு உள்ள அந்த சொல்தான். அது மட்டும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய செய்தியில் சொல்லும் பொழுது, அல் கபாயிரு யுஷ்ரிகு பில்லாஹ் ஹுகூகுல் வாலிதைன், பெரிய பாவமாக இருக்கிறது பெற்றோர்களுக்கு நோவினை செய்வதும் அதற்கு முன்பதாக அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதும். இணை வைப்பதற்கு அடுத்த படித்தரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றோர்களை நோவினை செய்வதற்கு தருகிறார்கள். ஏனென்று சொன்னால் அன்று வாழ்ந்த சஹாபிகள் தன்னுடைய பெற்றோர்களுக்கு எந்த அளவிற்கு மதிப்பையும் மரியாதையும் கொடுத்தார்கள் என்று சொன்னால், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த அளவிற்கு அவர்களுடைய பெற்றோர்களுக்கு கட்டுப்பட்டார்கள் என்பது நம்மளுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜாஹிலியா காலத்திலே தன்னுடைய தந்தையருக்கு எந்த அளவுக்கு கட்டுப்பட்டார்கள் என்பது நம்மளுக்கு தெரியும். ஆனாலும் ஏன் இதை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்று வாழக்கூடிய மக்கள்கள் தன்னுடைய பெற்றோர்களை நோவினை செய்து அவர்களை அகமதித்து வாழக்கூடிய அந்த மக்களுக்கு இது எச்சரிக்கையாக அமைய வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கரண்டா இருக்கக்கூடிய இந்த ஜெனரேஷனை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுகிறார்கள், மன் தமஸ்ஸக பி சுன்னதி இந்தல் ஃபசாதி உம்மதி, எவர் என்னுடைய சுன்னத்தை குழப்பமான காலகட்டத்தில் பற்றி பிடிக்கிறாரோ அவர்களுக்கு வலஹு அஹதுன் மிஅதி ஷஹீத், அவர்களுக்கு 100 ஷஹீதினுடைய அந்தஸ்து என்று சொன்னார்கள். ஏனென்று சொன்னால் இன்று நாம் பார்க்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு சுன்னத்தை நாம் கடைபிடிப்பது என்பது மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இருக்கிறது. ஆனாலும் அந்த போராட்டத்தையும் தாண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சுன்னத்தை நாம் உயிர்ப்பித்தோம் என்று சொன்னால் 100 ஷஹீதினுடைய நன்மை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு தொலைநோக்கு சொல்லை சொன்னார்கள். அது மட்டும் இல்லாமல் புகாரியிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். என்னவென்று சொன்னால், ஹுதைபியா உடன்படிக்கையை மீறி காஃபிர்கள் என்ன பண்ணுகிறார்கள், அவர்களுடைய கூட்டத்திற்கு உதவி செய்து ஒரு நபரை கொலை செய்து விடுகிறார்கள். இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வருகிறது. மேலும் இந்த செய்தியை பார்த்தவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சஹாபாக்களை எல்லாரையும் அணிவகுத்து நிறுத்த வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஹாத்திபி இப்னு அபி பல்தா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி என்ன பண்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிற்கு படையெடுத்து வரப்போகிறார்கள் என்று ஒரு கடிதத்தில் எழுதி முசன்னா என்கிற ஒரு பெண்மணியிடம் கொடுத்து, முசன்னா என்கிற ஒரு கோத்திரத்தினுடைய ஒரு பெண்மணியிடம் கொடுத்து நபி அந்த ஹாத்திப் இப்னு அபி பல்தா என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபி என்ன பண்றாங்க, அனுப்பி வைக்கிறாங்க. ஏனென்று சொன்னால் மக்காவில் தான் அவங்களுடைய குடும்பத்தார்கள் மேலும் சொந்தக்காரர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. நம்மளுடைய அந்த சொந்தக்காரர்களையும் பாதுகாப்பாக இருக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி குறைஷிகளுக்கு அந்த மக்காவில் இருக்கக்கூடிய அந்த முஷ்ரிக்குகளுக்கு ஒரு அன்பு ஊட்டமாக, அதாவது ஒரு ஆறுதலாக இருக்க வேண்டும் என்று இந்த கடிதத்தை அனுப்பி வைத்தார்கள். இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எட்டியது. நம்ம இப்போ பார்க்கிறோம், இந்த காலத்துல இப்போ அந்த செயல் என்பது பாதி வரைக்கும் போய்விட்டது என்று சொன்னால் அந்த செய்தியை நாம் கைவிட்டு விடுகிறோம். என்றாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தரலவில்லை. ஏனென்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நின்ன இடத்துல இருந்து கால்குலேஷன் பண்ணி ரிசல்ட் எடுத்தாங்க. என்னன்னு சொன்னா, அலியே நீங்கள் போங்க, ரவுலா என்கிற அந்த இடத்துல அந்த பெண்மணி போய்கிட்டு இருப்பாங்க, அந்த பெண்மணியை நீங்கள் பிடித்து வந்து அவங்களுடைய கடிதத்தை நீங்கள் வாங்கி கொண்டு வாங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்ற இடத்திலும் உட்கார்ந்து கொண்ட நிலையிலும் தன்னுடைய சிந்தனையை வைத்து சீராக சிந்தித்தார்கள் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனதை விரிவாக்கிய அல்லாஹு தஆலா அவர்களுடைய சிந்தனையும் விரிவாக்கினார். மேலும் அவர்களுடைய சொல் செய்கிற அங்கீகாரம் அனைத்தையும் தொலைநோக்காக அமைத்து வைத்தான். மேலும் அடுத்து நாம் பார்க்கக்கூடிய அந்த தலைப்பு என்னவென்று சொன்னால், இன்று காலத்தில் நாம் பார்க்கிறோம் இஸ்லாம் என்பது தீவிரவாதத்தை போதிக்கிறது என்று நாம் எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்று நாம் அடுத்து பார்க்கக்கூடிய அந்த செய்தி என்பது, இந்த ஒரு கேள்வியை கிட்டத்தட்ட 9 கேள்விகளை எந்த இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த இல்லது வாழ்ந்து மறைந்த எந்த நபர்களிடம் கேட்டாலும் அந்த நபர் என்பது இதுக்கு எலிஜிபிலிட்டியான்னு கேட்டால் அதுக்கு கொஞ்சம் கூட வாய்ப்பில்லை. ஏனென்று சொன்னால் நம்ம இந்த காலத்தில் பார்க்கிறோம், ஒரு மனிதர்களை பற்றி அவர்களுடைய எதிரியிடம் கூட கேட்க வேண்டாம், அவர்களுடைய நண்பரிடம் கேட்டாலே போதும் அவர்களுடைய ஜாதகத்தை ஹிஸ்டரியை பற்றி ரொம்ப விலாவரியாக விளக்கிட்டு போயிடுவார். ஆனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒரு 9 கேள்வி கொண்ட ஒரு செய்தி புகாரியில பதிவாயிருக்கிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னிடம் சொன்னார்கள், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சொன்னார்களாம், நாங்கள் வந்து ஒரு 30 பேர் கொண்ட ஒரு குழுவினர் நாங்கள் வந்து சிரியாவுக்கு சென்றோம். அந்த சிரியாவுக்கு சென்ற இடத்துல அங்கு இருக்கக்கூடிய கிழக்கு ரோமானிய பேரரசர் என்ன பண்ணுறாங்க, ஒரு போருக்கு முடிந்து வராங்க. அப்போ வரக்கூடிய அந்த நேரத்தில் ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய ஒரு புனித ஆலயம், அதாவது பைத்துல் முகத்தஸ் என்று சொல்லுவோம் இல்லையா, அப்போ நம்மளுடைய கையில் இல்லாதது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்துல தான் நம்மளுடைய கையில் வந்தது. அதற்கு முன்பதாக இந்த பைத்துல் முகத்தஸ் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்துல அந்த மன்னர் வந்து அமர்ந்திருக்கிறார். அவர்களுக்கு ஒரு செய்தி கிடைக்குது, இந்த மாதிரி இறுதி தூதர் யாராவது வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு செய்தி கிடைக்குது. உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து இந்த சிரியாவில் இந்த இலியா என்று சொல்லக்கூடிய இந்த இடத்துக்குள்ள யாராவது வந்திருக்கிறாங்களா, அரபு தேசத்திலிருந்து யாராவது வந்திருக்கிறார்களா என்று அவங்க வந்து போய் நீங்க எல்லாம் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களுடைய கூட்டத்தார்களும் அழைத்து கொண்டு வந்தாங்க. அப்போ பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர்களுடைய சொந்தமான நெருக்கத்திலுடைய யாராவது இந்த கூட்டத்தில் இருக்கீங்களா அப்படின்னு அந்த அரசர் கேட்கிறார். அதாவது அதுக்கு முன்பதாக மொழிபெயர்ப்பார்கள் எல்லாத்தையும் அழைத்து அவருடைய பக்கத்தில் நிப்பாட்டி வைத்து அதுக்கு அடுத்தபடியாக கேட்கிறார்கள், இந்த கூட்டத்தில் யாராவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நெருங்கிய சொந்தம் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்பொழுது அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர் சொல்றாங்க, நான் தான் வந்து ரொம்ப நெருங்கிய சொந்தம் அப்படின்னு சொல்லி அவங்கள முன்னாடி அழைத்து வந்து அவங்க வந்து ஒரு செய்தியை சொல்றாரு மன்னர், இந்த நபர் அபு சுஃபியான் நபர் என்று இந்த நபர் வந்து ஏதாவது பொய் சொன்னாங்க அப்படின்னா இந்த நபர்களை, அந்த நபர்களுடைய நண்பர்களை பார்த்து இந்த நபர் வந்து பொய் சொல்றாரு, அபு சுஃபியான் வந்து பொய் சொல்றாரு என்று காட்டி கொடுத்துடுங்க அப்படின்னு சொல்லி அரசர் சொன்னாங்க. ஆனா அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன ஒரு செய்தி, ஃபவல்லாஹி லௌலா ஹயாவு, எனக்கு மட்டும் வெக்க மட்டும் இல்லை என்று சொன்னால், மின் அசாயிரு அலா கதிபன், எனக்கு வந்து என் மேல வந்து பொய் சொல்றான் அப்படிங்கிற அந்த அடையாளம் மட்டும் இல்லை என்று சொன்னால், ல கதிபுத்து, நான் வந்து அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கேட்ட கேள்விகளுக்கு எல்லாத்துக்குமே நான் தப்பு தப்பாவே பதில் சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. யாரு? அபு சுஃபியான் என்பவர்கள் ஒரே கோத்திரம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரே கோத்திரம். அது மட்டும் இல்லாமல் இந்த சம்பவம் என்பது பத்ர் போருக்கு அடுத்தபடியாக வரக்கூடியது. அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிரியாக இருந்த அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தி. அதுக்கடுத்து ஒவ்வொரு கேள்வியாக கேட்கிறார்கள். முதலாவது கேள்வியாக அவங்க வந்து கேட்கிறாங்க என்னன்னா, அவங்களுடைய அந்த ரசூலுடைய குலம் எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்கிறாங்க. அந்த குலம் என்பது மிக சிறந்த ஒரு குலம், அவங்க வந்து காசிம் குலத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு அவங்களுக்கு பதில் அளிக்கிறாங்க. அதே போல இதை போல இதற்கு முன்பதாக யாராவது தன்னை ரசூல் நபி என்று சொல்லி வந்திருக்கிறாங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது அது இவங்களுக்கு அடுத்து யாரும் வந்தது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் யார் இவர்களை பின்பற்றுகிறார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதரை யார் பின்பற்றுகிறார்கள் என்று கேட்கும் பொழுது பலவீனமானவர்களா இல்லை பலம் வாய்ந்தவர்களா அப்படின்னு கேட்கிறாங்க. இங்கே இடத்துல நம்ம ரொம்ப சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னென்று சொன்னால், அவர்கள் சொன்ன ஒரு செய்தி பலவீனமானவர்கள் என்று சொன்னார்கள். ஏனென்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த மனிதர்களுடன் நடத்த நடத்தை அப்படி. ஏனென்று சொன்னால் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடன் ஒரே தட்டில் சாப்பிட்டார்கள். மேலும் அனைத்து அடிமைகளையும் அடிமையாக பார்க்காமல் ஆண்டவனின் அடிமை என்று பார்த்தார்கள். அதே போல மேலும் பெண்களுடைய உரிமையாக இருக்கட்டும், அதிலேயும் நீதமாக நடந்தார்கள். அதனின் காரணமாக தான் பலவீனமாக இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கும் ஒரு பலமூட்டும் ஒரு விதமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அதற்கு பின்பதாக அவர்கள் ஐந்தாவதாக கேட்க கேள்வி என்னவென்று சொன்னால், அவர்கள் இஸ்லாத்தில் இணைந்ததற்கு பின்னால் யாராவது அதை விட்டு விலகி சென்றிருக்கிறார்களா என்று கேட்டார்கள். இது ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. இந்த இஸ்லாத்துல ஒரு தலைவர் இருக்கிறாரு, அந்த தலைவருடைய கூட்டத்தில் சேர்ந்து அதற்கு பின்பதாக யாராவது விலகி சென்று விட்டார்கள் என்று சொன்னால் அந்த நபரே அவர்களுடைய தலைவரை பற்றி தாழ்த்தி பேசக்கூடிய செய்திகளை நாம் செவியுறுகிறோம். என்றாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கூட்டத்தில் இணைந்த பிறகு யாரும் செல்லவில்லை என்று அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர் சொன்னார்கள். அது மட்டும் இல்லாமல் ஆறாவது கேள்வியாக அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி, இவர்கள் இந்த மாதிரி ரசூல் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்துல இதற்கு முன்னாடி இவங்க யாராவது பொய் பேசினது உண்டா அப்படின்னு கேட்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமோ. ஏனென்று சொன்னால் இப்போ நம்ம பார்க்கிறோம் எத்தனையோ தலைவர்கள் இருக்கலாம், ஆனால் அவர்கள் பொய் சொல்லவில்லை என்று நாம் எந்த இது சான்றும் கொடுக்க முடியாது, அந்த தலைவரே சான்று கொடுக்க முடியாது. ஆனாலும் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அவர்களுடைய எதிரியாக இருந்த அந்த காலகட்டத்தில் அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர் சொன்னார்கள், அவர்கள் இதற்கு முன்பதாக பொய் சொன்னது இல்லை என்று சொன்னார்கள். அது மட்டும் இல்லாமல் ஏழாவது கேள்வியாக உடன்படிக்கையில் எப்படி நடந்து கொண்டார்கள் என்று கேட்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் சொல்றார்கள், நாங்கள் இந்த மாதிரி அந்த ஹுதைபியா உடன்படிக்கையில் அவங்க ரொம்ப நீதமாக தான் நடந்து கொண்டார்கள் என்று சொல்லுகிறார்கள். அதுக்கு பின்பதாக அவர்களுடைய போருடைய அமைப்பு எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கிறாங்க. அப்பொழுது பத்ரு போரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வென்று இருந்தார்கள். ஆனால் உஹது போரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோல்வி அடைந்தார்கள். இதையே அந்த அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ஒரு முறை நாங்கள் வெற்றி பெற்றோம், இன்னொரு முறை அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்று சொல்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த போரை முடித்ததற்கு பின்னால் அவர்கள் என்ன கட்டளையிட்டார்கள் அப்படின்னு கேட்கிறாங்க. வல் யஅமரூன ஸலாத்தி, அவர்கள் எங்களை தொழுவதற்காக ஏவினார்கள். மேலும் ஜகாத்தி வல் சிதுக்கி வ ஆஃபாயி, எங்களை அவர்கள் உண்மையை பேச சொன்னார்கள். மேலும் மனித நேயத்துடன் நடக்க சொன்னார்கள். வசில்லத்தி, மேலும் எங்களுடைய சொந்தத்தை பேணி நடக்க சொன்னார்கள் என்று அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிலளித்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த 9 கேள்வியை போதும் ஒரு தலை சிறந்த ஒரு தலைவர் என்று நாம் இந்த கேள்வியை வைத்து வேற ஒரு தலைவர்களிடம் நாம் கேட்டாலும் அவர்கள் முழு இந்த கேள்விகளுக்கு எல்லாம் விடை வருமா என்று கேட்டால் அது சந்தேகம்தான். அதற்கு பின்பதாக ஒரு சிறிய சம்பவம் நடக்கிறது. அந்த அரசர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவங்களுக்கு வந்த கடிதத்தை எடுத்துட்டு வந்து அந்த கடிதத்தில் இருக்கிற வாசிக்க சொல்றாங்க. அந்த கடிதத்தில் இருக்கக்கூடிய செய்தி, மன்னர் கிழக்கு ரோம பேரரசியர் ஹெர்குலஸுக்கு இறை தூதர் முஹம்மதிடம் வந்த ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், நீங்கள் நன்மையை ஏற்றுக்கொண்டீர்கள், இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய மக்கள்கள் அனைவரும் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள். மேலும் இந்த மார்க்கத்தை நீங்கள் பொய்ப்படுத்தி விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய மக்கள்களும் அவர்கள் செய்யக்கூடிய அனைத்து பாவங்களுக்கும் நீங்கள் தான் பொறுப்பாளி. அது மட்டும் இல்லாமல் ஒரு நன்மை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் அதற்கு இரு மடங்காக கூலி வழங்கப்படும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது தீமை செய்யப்பட்டால் உங்களுக்கு அந்த தீமை எப்படியோ, நீங்கள் செய்த தீமை எப்படியோ அதபடியே உங்களுக்கு கூலி கொடுக்கப்படும் என்று அந்த செய்தியில ஒரு ஆயத்து வருகிறது. என்ன ஆயத்து என்று சொன்னால், யா அஹ்லல் கிதாப், நீ ஓய் கிதாப் உடையவர்களே, உங்களுக்கும் எங்களுக்கும் மத்தியில இந்த குர்ஆனே ஒரு பெரிய சாட்சியாக இருக்கிறது. எனவே நீங்கள் வாந்தும் ஷஹூதுல் அனல் முக்மினீன், நிச்சயமாக நீங்க தான் சாட்சியாளர், நாங்க முஸ்லிமான ஆனதுக்கு நீங்க தான் சாட்சியாளர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்கிறார்கள். அதுக்கடுத்து அந்த இடமே ஒரு கலவரமாக ஆகிறது. ஏனென்று சொன்னால் அங்கு இருந்த எல்லாரும் பேச ஆரம்பிச்சுறாங்க, கல சல சல சலன்னு சொல்லி பேச ஆரம்பிச்சது. அப்படியே அங்கிருந்து மன்னர் வந்து என்ன பண்றாங்க, அடுத்த அரண்மனைக்கு போறாங்க. போய் அவங்க வந்து என்னன்னா, அவங்க வந்து ஒரு ஜோசியம் பார்க்கக்கூடிய ஒரு கலை அவங்களுக்கு தெரிஞ்சது. அப்போ பொழுது அவங்க ஜோசியம் பார்க்கறதுக்காக வேண்டி வானத்துல பார்க்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, விருத்தலம் செய்யக்கூடிய மன்னர் வந்து தோன்றிவிட்டார். அதாவது ஹத்னா செய்யப்பட்டவர்களினுடைய மன்னர் வந்து தோன்றிவிட்டார் என்று அவர்கள் வந்து வருத்தத்துடன் சொல்லுகிறார்கள். இந்த செய்தியை அவர் வந்து என்ன பண்றாங்க, இந்த மாதிரி யூதர்களுடைய அந்த கோத்திரத்துக்கு அவங்க வந்து எத்தி வைக்கலான்னு சொல்லி போறாங்க. அப்பொழுது அவங்க வந்து என்ன பண்றாங்க, தன்னுடைய சகோதரனுடைய அந்த அவங்களுக்கு அந்த கடிதத்தை அனுப்பி வைத்து இந்த மாதிரி நபின்னு சொல்லி ஒருத்தர் வந்திருக்கிறாரு, அவர் வந்து உண்மையாளர் தானா அப்படின்னு சொல்லி அவர்களுடைய நண்பரிடம் கேட்டார். அதுவும் அவர்களுடைய நண்பர் என்ன சொன்னார் என்று சொன்னால், அவர் உண்மையாளர் தான், அவர் ரசூல் தான் அப்படின்னு சொல்லி அவரிடம் கடிதம் வந்தது. அதற்கு பின்பதாக இந்த செய்தியை மக்களிடம் எடுத்து வைக்க வேண்டும் என்று அந்த மன்னர் ஆசைப்பட்டு என்ன பண்றாங்க, அந்த ரோம் சிரியாவில் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு போய் அதுங்கிருந்து அந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கடுத்து ரோம் நாட்டுக்கு போய் அங்கே இருக்க சமுதாயத்திட்ட வந்து சொல்கிறாங்க. அதாவது எல்லாத்தையும் அழைத்து அந்த பெரிய கேட்டு இருக்க அந்த கேட்டை எல்லாம் பூட்டிட்டு என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய அந்த சேவகர்கள் எல்லாத்தையும் சொல்லி அந்த கதவை எல்லாம் இழுத்து பூட்ட சொல்கிறாங்க. சொல்லிட்டு அந்த மன்னர் அடுத்து முன்னாடி வந்து சொல்கிறாங்க, யூதர்களே உங்களுக்கு தூதர் வந்து விட்டார், அவரை நீங்கள் பின்பற்றினீங்கன்னா அவங்கள வந்து நீங்கள் வெற்றி பெற்று விட்டுருவீங்க அப்படின்னு சொல்லி அந்த மன்னர் சொல்லும் பொழுது எல்லா மக்களும் என்ன பண்ணுறாங்கன்னா அலறி அடித்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அல்லாஹு தாலா திருக்குர்ஆனிலே கூறும் பொழுது யாருக்கு நலவை நாடினோனோ அவர்கள் மட்டும்தான் நல்ல வழியில இருப்பாங்க, மேலும் யாரை நான் வழிகெடுத்து விட்டேனோ அவர்கள் வழிகேட்டிலே தான் இருப்பார்கள் என்ற ஒரு செய்தி நம்மளுக்கு தெரியும். அதே போல அந்த மக்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, அலறி அடிச்சு ஓடுறாங்க. எப்படின்னா ஹதீஸ்ல வரக்கூடிய செய்தி, அவங்க வந்து எப்படி ஓடுனாங்கன்னா கழுதை எப்படி ஒரு பயத்துல கணச்சிக்கிட்டே ஓடுமோ அந்த போல யூதர்கள் அந்த சமுதாயத்தினர் ஓடுனாங்க. ஏனென்று சொன்னால் அவர்களுடைய நம்பிக்கை. அடுத்து வந்து அந்த மன்னர் வந்து சொல்றாரு, இல்லை இல்லை நீங்க யாரும் பயப்பட தேவையில்லை, உங்களுடைய நன்மை உங்களுடைய நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை நான் சோதிப்பதற்குத்தான் இந்த செய்தியை சொன்னேன், நீங்க வந்து உங்களுடைய நம்பிக்கையெல்லாம் நல்லா பலமாக தான் இருக்குது என்று சொல்லி அந்த மன்னர் வந்து இந்த உரையை வந்து முடிக்கிறாங்க. எனவே நாம் இதிலிருந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த படிப்பினை என்னவென்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரியனை போல என்று நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஏனென்று சொன்னால் ஒருவன் சூரியனை பார்த்து கல்லை எடுத்து எறிகிறான் அப்படின்னா அந்த கல் என்பது அவன் மேலே தான் படுமே ஒழிய அந்த சூரியன்ல படவே படாது. ஏனென்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அளவிற்கு உயரத்தில் இருக்கிறாங்க. எனவே இன்று எடுக்கக்கூடிய திரைப்படமாக இருக்கட்டும், மேலும் பத்திரிகையிலே வைத்து இஸ்லாத்தை சித்தரித்து கொண்டு இருந்தாலும் அந்த சூரியன் எப்படி உயரத்தில் இருக்கிறதோ நீங்கள் எந்த ஒரு கல்லையை தூக்கி அடித்தாலும் அந்த சூரியன் மேல் படாது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டமைக்க வேண்டிய இந்த சமுதாயத்தை கட்டமைத்து விட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ். நாம் முதலில் இருந்து என்ன பார்த்தோம் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொலைநோக்கு பார்வை எப்படி இருந்தது, மேலும் அவர்கள் வந்து அவர்களுடைய செய்தி முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி இருந்தார்கள், எந்த அளவுக்கு வாழ்ந்தார்கள் என்பதை பற்றி பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லில் எந்த அளவிற்கு தூரநோக்கு சிந்தனை இருந்தது என்பதை பற்றி பார்த்தோம். அதற்கு பின்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜெனரேஷனை பற்றி என்ன சொன்னாங்க அதை பற்றி பார்த்தோம். மேலும் ஹாத்தப் இப்னு அபி பல்தா என்ற ஒரு சஹாபியை பற்றி நாம் பார்த்தோம். அதற்கு பின்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கேட்கப்பட்ட அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் நாவினால் அருளப்பட்ட இந்த செய்தியும், மேலும் அந்த ரோமானிய பேரரசர் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை பற்றி நாம் பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ், எதை கேட்டோமோ அதன்படி வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த இஸ்லாம் என்கிற இந்த மார்க்கத்திலும் அல்லாஹு தஆலா எதையெல்லாம் விட்டு விலகி இருக்க சொன்னானோ, எதையெல்லாம் விட்டு பாதுகாத்து இருக்க சொன்னானோ, அதை விட்டு எல்லாம் பாதுகாத்து இருக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள்புரிவானாக. வாஹு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.